வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க வந்த வாடகை வரக்கூடிய வீடு தானுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து மூணு சென்ட்டுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பூராமே வீடுகளாகவே இருக்குதுங்க. வாடகைக்கு உடனே போகிற மாதிரி ஏரியாவில் இருக்குதுங்க. பக்கத்துலேயுமே இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குதுங்க. இது கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு. மொத்தம் வந்து மூணு சென்ட்டுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஃபஸ்ட்டு வீடுங்க. இது இந்த ஒரு வீடு மட்டும் நல்ல பெரிய வீடுங்க. இந்த வீடு வந்துங்க ஐயாயிரரூவா வாடகை கொடுத்துருந்துருக்குறாங்க. இப்போ வந்துங்க விற்கிறதுனால வந்துங்க எல்லா வீடுமே வந்து காலி பண்ணிட்டாங்க. ஒரு ஹாலுங்க, ஒரு கிச்சனுங்க, நல்ல பெரிய சைஸ் ஏரியாவாக இருக்குதுங்க. இது மொத்தம் வந்து மூணு சென்ட் இடங்க. இது பேங்க் லோனில் வேணாலும் பண்ணிக்கலாங்க. பேங்க் லோன் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா லோனில் இருக்குதுங்க. மீதி நாலு வீடு வந்துங்க பத்துக்கு பதினாறுனுங்க. ஒரே ரூமுங்க, ப்ளஸ் வந்து ஒரு சின்ன கிச்சனுங்க. இது இதெல்லாம் வந்து நாலாயிரம் நாலாயிரம் வாடகை கொடுத்துருக்குறாங்க. நாலு வீடு நாலாயிரங்க, நன்னாங்கு பதினாறுங்க. இது ஒரு அஞ்சு, மொத்தம் இருபத்தோராயிரம் வாடகை வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்தம் நாலு பாத்ரூம் இருக்குதுங்க. ஒரு ஈபி இருக்குதுங்க. ஒரு தண்ணி கனெக்ஷன் ஒன்று இருக்குதுங்க. தார் ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு சுமார் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் வருங்க இது இந்த வீடு. இது பேங்க் லோன் வேணாலும் பண்ணி கொடுத்தலாங்க. இது விலை வந்துங்க ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபுல்லாகவே வந்துங்க தார்ஸாக இருக்குதுங்க. இது இது வந்து நாலுமே பாத்ரூமுங்க. இது இந்த இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் அவினாசி ரோடுங்க. அவினாசி ரோட்டில் வந்துங்க அனுப்பூர் பாலத்துக்கு பக்கத்தில் ஆத்துப்பாளையங்க. ஆத்துப்பாலத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வாடகை வரக்கூடிய வீடு. இந்த வீடு கட்டி சுமார் ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு வருஷம்தான் இருக்குங்க. இது வந்து தண்ணி தொட்டிங்க. இது அது வந்து போருங்க. போரு ப்ளஸ் மோட்டரோடு இருக்குது. இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.